எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எப்ப இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருதும்மா. யார்தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாலோ தெரியல. சத்தே உட்காருவோம். காலையில இருந்து உட்கார கூட நேரம் இல்லையம்மா. லலிதா வா. ராஜி உட்காரு வாங்க. அதிசயமா இருக்கே, ராஜிலாம் வந்துட்டா. மேல உட்காந்தானே, ரெண்டு பேரும் கீழே வந்து உட்காந்து கீழே என்ன
இருக்கட்டுக்கா, கீழே உட்காந்தாதான் நல்லா இருக்கும் பார்த்துக்கங்க. நம்மளுக்கு இந்த சோபாலெல்லாம் உட்காந்தா பிடிக்காது.
ஆமா பத்தியா, நானும் அப்படிதான். என்ன இவன் இன்னைக்கு காலேஜுக்கு போலியோ?
அதை ஏன்க்கா கேட்குறீங்க? வேலைக்கு போவேனா வேலைக்கு போவேன்னா கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஊருக்கு போனதுலேருந்து ஒரே வேலைக்கு போனோன்னே கடந்தா பார்த்துக்கங்க. நானும் அப்படியே இப்படி சமாளிச்சுட்டே இருந்துட்டேன். இப்போ என்னடான்னா ஒரே பிடிவாதமாக வேலைக்கு போகணும், இல்லைன்னா நான் காலேஜுக்கே போக மாட்டேன்ட்டு உட்காந்துருக்கா வீட்டில் கிளாச்சிக்கிட்டு. என்ன பண்ண சொல்லுங்க?
படிக்க வேண்டியதானம்மா, எதுக்குமா வேலைக்கு போனாங்க? அம்மா தான் வேணாங்கல்ல. அம்மா பேச்ச கேட்டானம்மா?
இல்லை பெரியம்மா, எனக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிடுங்க. வேலைக்கு போனால் தான் ஏதாச்சும் ஒன்று நம்ம செலவுக்கு எதுவும் பண்ணிக்க முடியும். எல்லாத்துக்குமே அப்பா கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? அப்பாவும் எங்கே ஒழுங்காக தராவ, ஒரே குடிச்சிட்டு இருக்காவ. அப்பா அப்படிதானம்மா இருக்காவ. அம்மா நான் தான் பார்க்கேங்கண்ணா எல்லாத்தையும் ஒன்று. அப்புறம் ஏன் இப்படி பண்ணுறா? அம்மா பேச்ச கேளுமா. காலேஜுக்கு போயிட்டு வருவா, திரும்ப அஞ்சு மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு பத்து மணி ஆகும். நீ எப்போ வருவா வருவான்னு காத்துட்டு கிடக்க முடியுமா அம்மா சொல்லு? ஏற்கனவே உங்கள் அப்பா குடிச்சிட்டு எப்போ வருவாருன்னு பார்க்குற வேலை இல்லை, திரும்ப நீ வேறையாம்மா ஏம்மா இப்படி பண்ணுறிய எல்லாம் என்ன?
அம்மா பேச்ச கேளுமா.
நீங்களும் புரியாமல் பேசுறீங்களே பெரியம்மா. அப்பாவை பற்றி உங்களுக்கே தெரியும்ல. இப்போ அம்மா பாருங்க, ஒவ்வொருக்கும் செலவு பண்ணுறதுக்கும் எப்படி இருக்காங்க. இதே நான் வேலைக்கு போனேன்னா எங்கள் அம்மா நல்லா இருப்பாவல்ல. எங்கள் அம்மாவுக்கோசம் தான் நான் போகணுன்னு இருக்கேன். நீங்களாச்சும் அம்மா கிட்ட சொல்லுங்க பெரியம்மா. ஒன்றும் போவேணான்னு சொல்லலாமா, காலேஜ் படித்து முடி, அப்புறம் போய்க்கலாம். ஒரு காலையில் போயிட்டு அஞ்சு மணிக்கெலாம் வீட்டுக்கு வர மாதிரி வேலையை பார்ப்போம். இது வேணாங்க நான் அம்மா உன்கிட்ட. சரி என்ன வேணா சொல்லுமோய், நான் கேட்கேன். இதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். நான் தான் முடிவு பண்ணிட்டேன். போம்மா, நீ எதுவும் என்ன சமாதானப்படுத்த நினைக்காத. பாருங்கக்கா, இதே தான் பேசிட்டு இருக்கா. சரி நீங்கள் ஏதாச்சும் சொன்னாலாச்சும் மனசு மாறுவான்னு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
என்ன பலமான விஷயம் ஓடிட்டு இருக்கு போலயே.
ஆ, உங்கள் தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க போலயே.
ஆ கலை வா, வாங்க உட்காருங்க.
மேலே உட்காந்தானே, ஏம்மா கீழே உட்காந்தியே?
இருக்கட்டுக்கா, நம்ம வீடு தானே, வெளியே எங்கேயுமா போய் உட்காந்துருக்கோம், நம்ம வீட்டில் தானே இருக்கட்டு.
சரி அக்கா, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். என்ன போயிட்டு வரேம்மா.
ஏய் இருந்து பேசுங்க, நாங்கள் வந்தோன்னே கிளம்பிட்டீங்களோ?
இல்லை இல்லை, வந்து நேரம் ஆயிட்டு அதான் கிளம்புறோம்.
இரு லலிதா, இருந்துட்டு போ.
இல்லக்கா வாரேங்க்கா. ராஜி வாமா போவோம்.
மேலே உட்காந்துக்கிடுவோம்.
என்னடி சொல்ல முடியாம கிளம்பி வந்திருக்கியே? ஒரு ஃபோன் கூட பண்ணலையே.
ஏன் உன்கிட்ட ஃபோன் போட்டு அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு தான் வரணுமோ? எங்கள் அக்கா வீடு, நான் எப்போ வேணால் வருவேன், ஏன் வரக்கூடாதோ?
ஏம்மா நீ எப்ப வேணா வாமா, சும்மா கேட்டம்மா ஒரு பேச்சுக்கு.
ஏக்கா இவே சொல்கிறாவ சொத்தெல்லாம் விற்று இப்பயே பணம் கிணம்லாம் வாங்கி பங்கு பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாவக்கா. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
நானும் அதான் அம்மா கிட்ட சொன்னேன், அவங்க தான் கேட்க மாட்டாங்க. அதான் வாங்கிட்டு வந்து கேட்டேன். நீ சரி தான் சரி அம்மா கிட்ட சொன்ன பாத்துக்க. அப்ப என்னடி பண்ண?
இவே சொல்கிறாவ ஏதாவது ஒரு வீடு வாங்கி போட்டுருவோம், அந்த வாடகை வரும்ல, அதில் அம்மா அப்பா செலவுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படிங்காவக்கா.
அதுவும் சரிதான். பாத்தியா, நம்ம ரெண்டு பேர்கிட்ட காசு கொடுத்துட்டு ஏதாவது செலவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுவும் சரிதாண்டி. அப்படியே சொல்லிடுவோம் அப்பா கிட்ட. ஏதாவது இடம் பார்ப்போம், நீங்களும் பாருங்க, எங்க கிடைக்குதோ வாங்கி போட்டுருவோம். சரியா? அப்புறம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் கேட்க ஒரு மாதிரி இருக்கும்ல. சரி, இதுதான் சரியான முடிவு பத்துக்க. அப்படியே பண்ணிடுவோம்.
நீ அப்புறம் இதை பற்றி எங்கள் வீட்டில் வந்தோ இல்லை ஃபோனில் எதுவும் பேசிவிடாத எங்கள் மாமியார் எதிரில். அவ்வளோதான், எங்கள் மாமியார் ஆடி போடுவாவ ஆடி. இப்போ ஏதோ சொத்து வருதுன்னு என்கிட்ட நல்லா பாசமாக பேசிகிட்டு இருக்காவக்கா. உன்கிட்டயே நல்லா பேசினாவல்ல, வாகுன்னு கேட்டாவல்ல, அதை நம்ம கெடுத்துக்க வேணாம் பார்த்துக்க.
என்னடி கொழுமை எதிரில் இப்படிலாம் பேசுவா, அவைய கோச்சிட்டு போறாவ.
அதெல்லாம் அவிய கோச்சிக்க மாட்டாவக்கா, அவியலுக்கு தெரியும் அவிய அம்மையை பற்றி.
நான் எதுவும் பேசலாமா? நான் எதுவும் பேச போய் உங்க வீட்டுல எதுவும் பிரச்சனை வந்துட போகுது. நீ உங்க வீட்டு பக்கம் வரலமா?
அதெல்லாம் பயப்படாதக்கா, சும்மா வா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. காசு வர்ற வரைக்கும் எங்கள் மாமியார் எதுவும் பேசிக்கிட மாட்டாவ. இந்த காசு வரலன்னு தெரிஞ்சுதோ என்னமோ அன்னைக்கு தான் இருக்குது. அது வரைக்கும் நீ வந்துட்டு போகலாம். வந்துட்டு போய் கொஞ்சம் சந்தோஷமா அனுபவிச்சுக்க தங்கச்சி வீடுன்னு. வா.
ஏம்மா வேணாமா, நீ பேசுறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. அப்புறம் உண்மை தெரிஞ்ச அப்புறம் வந்து என்ன ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணேன்? பேக் எதுக்குல தூக்கி வீசிய? படிக்கிற பிள்ளை இப்படியா பண்ணும்? இல்லையே பாரு பிள்ளைய, பிள்ளை ஆக்கத்தை பாரா. இல்ல உங்க அப்பா கொடுக்குற செல்லண்டி, அதனால இப்படி கெட்டு போயிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்.
எம்மா இவ சரியானவம்மா, இவ என்ன பண்ணான்னு கேளுமா.
என்னடி கேட்கணும்? என்ன ஆனாலும் என்ன பேக் எப்படி தூக்கி வீசினா நீ?
எம்மா காலேஜ்ல நாலு பிள்ளைகள் சேர்ந்து ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிருக்காள்வ மோய். அதுல ஒரு வேலை காலியா இருக்குன்னு என்ன கூப்பிட்டாள்வ. நான் சரின்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள இவ குறுக்கால பூந்து அந்த வேலையை தட்டி பறிச்சுட்டா மோய். நீ என்னன்னு கேளு மோய், அது எனக்கு வந்தது, இப்ப இவளுக்கு கொடுத்துருக்காள்வ.
இவ தட்டி எல்லாம் பறிக்கல மோய், அது சயின்ஸ், இவ இங்கிலீஷ். அவ தெரியாம நானு நினைச்சு இவகிட்ட கேட்டிருக்கா. இவள பல்ல இழிச்சிட்டு ஆமான்னு சொல்லிட்டா. அவளுக்கு உண்மை தெரிஞ்சிட்டு அப்புறம் என்கிட்ட வந்தா. ஏன் இங்கிலீஷ் படிக்கிற எனக்கு சயின்ஸ் தெரியாதோ சொல்லி கொடுக்க வந்துட்டா. இதுக்கு எதுக்கு சண்டை போடுறீங்க? ரெண்டு பேரும் யாருக்கும் ஒருத்திக்கு கிடைச்சிருக்கலாம். அது வச்சுட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே? அக்காவுக்கு கிடைச்சானே தங்கச்சிக்கு கிடைச்சானே. சீ, இத மாதிரி ஒரு பிள்ளை எங்கேயும் பார்த்ததுல சண்டை போட்டுட்டு. அவளுக்கு இப்ப மேக்கப் செட் வாங்க முடியலன்னு கவலையில கத்திட்டு இருக்கா மோய். என்னையாவது போங்க, உங்க அப்பா வரட்டு, அவங்க கிட்ட பேசிக்கிட்டு எனக்கு எதுவும் தெரியாது.
டியூஷன் சென்டர்ல நல்ல காசு மோய், மூவாயிரம் ரூபாய் தரவ சம்பளம். காலையில ஒரு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் போனா போதும் பத்துக்க. ஒரு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அது நாலு பேர் பிரிச்சு எடுத்துக்கிறாவ.
அப்ப பேசாம நம்ம டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிட்டா என்ன?
என்ன சித்தி சொல்றிய?
ஆமா பிள்ளைகளா, நம்ம பேசாம டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிருவோம். சயின்ஸுக்கு அவ இருக்கா, இங்கிலீஷுக்கு நீ இருக்கா, அப்புறம் என்ன இன்னும் ஒரு ரெண்டு பேரும் வேலைக்கு போட்டுப்போம். வர்றதை எல்லாம் பிரித்து எடுத்துக்கிடுங்க. வேலையாட்களுக்கு மட்டும் மூவாயிரம் மூவாயிரம் அதை மாதிரி நீங்களும் கொடுத்துக்கிடுங்க. அவ்வளோதான். இதுக்கு போய் எதுக்கு சண்டை போட்டுட்டு கிடக்கிய?
இது நல்ல யோசனையா இருக்கு சித்தி. இதை நாங்க ட்ரை பண்றோம். என்ன வானதி சொல்றா? பாப்போம் பாப்போம். அவளுக்கு சொந்த கடை இருக்கு உங்க அப்பாக்கு, அதுக்கு மேல வச்சு பண்றாளுங்க. நம்ம எங்க போய் பண்ண முடியும்? வாடகைக்கு இடம் கிடைக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், எவ்வளவு இருக்கு. உடனே பாப்போம் பாப்போம்னு சொல்லிடுறா. அதெல்லாம் எல்லாம் பாத்துக்கலாம், கிடைக்கும் எல்லாம். உடனே எல்லாம் நடந்துருமா? ஒவ்வொன்றாவே எல்லாம் நடக்கும். ராஜி வேற வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா பாத்துக்க. அவளையும் சேர்த்துக்கிறீங்களா? அந்த பிள்ளைக்கும் வர பங்குல ஒண்ணு கொடுத்துருங்க. அப்பா சரியில்லாத பிள்ளை அது, ஒரே அழுது கிடந்திருக்கா, இப்பதான் போனா பாத்துக்க. அவளையும் சேர்த்துக்கிறீங்க. ஆமா அவளை சேர்த்துக்கிடுவோமா? சித்தியும் பேசாம சேர்த்துக்கலாம். வெளிய ஆள் தேடுறதை விட நம்ம சித்தியும் வச்சுக்கலாம்ல.
ஆமா ஆமா, உங்க சித்தியும் வச்சுக்கிடுங்க. வந்துருவா, சும்மா தானே இருக்கா வீட்டுல.
ஆமா எல்லாத்துக்கும் ஆள் கிடைச்சிச்சு. தமிழுக்கு எப்படின்னா உங்களுக்கு தமிழ் சரியா வராதா? தமிழ் எப்படி கத்து கொடுப்பியே?
தாத்தா வராவில்லம்மா, தாத்தாவை போட்டுருவோம். அப்ப இந்திக்கு என்ன பண்ண? இந்திக்கு ஆள் வேணுமே.
அதுக்கு சுஷ்மா இருக்கால்ல, அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். அப்போ எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு, இடம் பார்க்கறது தான் பாக்கி. அத்தங்கிட்ட சொல்லி இடம் பாருக்கா, சீக்கிரம் இதை ஆரம்பிச்சிருவோம்.
எல்லாத்துக்கும் வேலை கொடுத்தாச்சு, எங்க அம்மாக்கு தான் ஒரு வேலை இல்லைன்னா. ஆ, அம்மாவை பெருக்கிறதுக்கு வச்சுப்போம். பெருக்கிறது துடைக்கிறதுலாம் அம்மா வேலை.
அது என்னலா எங்க அக்காவை பார்த்தா அப்படி வார்த்தை சொல்லிப்புட்டா?
இருக்கட்டு, நம்ம இடத்துல தான் பெருக்கிறோம். இதுல நான் கௌரவ குறைச்சல் வந்துட போகுது. நான் பெருக்கிட்டு போறேன். வீட்டுல செய்யற மாதிரி அங்க செஞ்சுட்டு போக போறேன். ஆனா காசு கொடுத்துடணும், ஏமாத்திராதீங்க, பாத்துக்கங்க.